எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் நம்ம சேனல் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. துணிச்சலுடன் செயல்படும் சிம்மராசிக்காரர்களே, உங்களுக்கான நவம்பர் மாத கிரக நிலை. ஜென்ம ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் சுக்கிரன், மூன்றில் சூரியன் புதன், நான்கில் கேது, ஐந்தில் குரு சனி, எட்டாம் இடத்தில் செவ்வாய், பத்தாம் இடத்தில் ராகுவும் உள்ளனர். இந்த நவம்பர் மாதம் குரு பயிற்சி ஏற்படுகின்றது. இதுவரை உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே சஞ்சரித்து வந்த குரு பகவான் ஆறாம் இடத்திலே இனி சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு புத ஆதித்ய யோகம் ஏற்பட்டு உள்ளது. புத ஆதித்ய யோகம் மூன்றாம் இடத்தில் ஏற்பட்டு உள்ளதால் அதிகம் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோகம் வந்து உங்களுக்கு வந்து ஏற்படும். நல்ல வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். திறமை அபிவிருத்தியாகும். புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். தொடர்ந்து மனம் தளராமல் தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு வந்து உருவாகும். பெரும்பாலும் நிதானமாக செயல்பட்டு உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்லதொரு தீர்வு எடுக்கக்கூடிய ஒரு வல்லமை, ஒரு சிறந்த ஆற்றல் வந்து ஏற்படும். எதையும் தீர ஆராய்ந்தே முடிவுகள் வந்து எடுப்பீர்கள். உங்களுக்கு இந்த மாதம் சவால்கள் வந்து காத்திருக்கிறது. யோகாதிபதியான கிரகங்கள் மறைவு பெற்று சஞ்சரிக்கின்றன. இருந்த போதிலும் புத ஆதித்ய யோகம் இருப்பதால் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை மிக லாவகமாக கையாண்டு வெற்றியை அடைவீர்கள். குரு சனி பரிவர்த்தனை யோகம் இந்த மாதம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. ஐந்து ஆறு கூடியவர்கள் பரிவர்த்தனை உடல்நல பாதிப்புகளை தரும். வயது முதுகு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். பெற்றோர்களுக்கு குழந்தைகளால் மன நிம்மதி குறைவு ஏற்படும். தகப்பனுக்கும் மகனுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். வெளியூர் பயணங்களில் கவனம் தேவை. உங்களுடைய ஆன்லைன் பண பரிவர்த்தனைகளில் பொருட்களை வாங்கும் போது மிகுந்த கவனம் தேவை. உங்களுடைய செல்போன், லேப்டாப் போன்றவைகளை பழுதாகும். இதனால் செலவுகள் வந்து ஏற்படும். சிலருக்கு புதிய செல்போன், லேப்டாப் போன்றவை வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து அமையும். சிலருக்கு வீட்டை பராமரிக்க, வண்டி வாகனங்களை பழுது பார்க்க என செலவுகள் வந்து ஏற்படும். சிலருக்கு தங்களுடைய நகைகளை விற்க அல்லது அடகு வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வந்து அமையும். ஆறாம் இடத்திலே குரு, எட்டாம் இடத்திலே செவ்வாய் உள்ளதால் அதிகமாக கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை சிலருக்கு வந்து ஏற்படும். சிலர் தங்களுடைய சொத்துக்களை அடமானம் வைத்து வங்கி கடன் வந்து பெறுவார்கள். வியாபாரத்திலே பணத்தட்டுப்பாடு ஏற்பட்டு விலகும். இருந்தாலும் புத ஆதித்ய யோகம் இருப்பதால் நிலைமையை சரி செய்ய அவ்வப்போது பண உதவிகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இரண்டாம் இடத்திலே சுக்கிரன் இருப்பதால் குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். சிலருக்கு பெண்களால் யோகங்கள் வந்து அமையும். தாராளமான பண வரவும் வந்து ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். சூரியன் நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை சுவாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த காலகட்டத்தில் எடுத்த காரியம் முடியும். பொருள் வரவும் பணவரவும் ஏற்படும். மனதிலே தன்னம்பிக்கை, உற்சாகம் வந்து அதிகமாக இருக்கும். குடும்பத்திலே திருமணம், புது வீடு கட்டுதல் பற்றின பேச்சுவார்த்தைகள் வெற்றியை வந்து தரும். வியாபாரத்திலே பணம் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமான சூழ்நிலை வந்து ஏற்படும்.
சூரியன் நவம்பர் மாதம் ஆறாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை விசாகம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் சிலருக்கு பணம் வந்தாலும் கையில் தங்காது. செலவுகள் அடுக்கடுக்காக ஏற்படும். வீட்டை பராமரிக்க, வண்டி வாகனங்களை பராமரிக்க, செல்போன், லேப்டாப் போன்ற எலக்ட்ரானிக் சாதனங்களை வாங்க என செலவுகள் வந்து ஏற்படும். வியாபாரத்திலே பணம் கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டு நிவர்த்தியாகும். குடும்பத்திலே சுப காரியங்கள் செய்வதற்கு தடைகள் வந்து ஏற்படும். சிலருக்கு விவாகரத்து, பிரிவினை என திருமண வாழ்க்கையில் வந்து பலன்கள் வந்து ஏற்படும். சூரியன் நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் மாத இறுதி வரை அனுஷ நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் அனைத்து தடைகளும் கடந்து உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக நிறைவேறும். குடும்ப தேவைகள் சரிவர பூர்த்தியாகும். அறுவை சிகிச்சை செய்து கொண்டவர்களுக்கு உடல்நல பாதிப்புகள் குணமாகும். தொழில் வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். வருமானங்கள் அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். சூரியன் நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை சுவாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். மனதிலே பதட்டம், தடுமாற்றங்கள் வந்து ஏற்படும். சிலருக்கு இரத்த அழுத்தம் வந்து அதிகரிக்கும். தலைவலி போன்ற மார்பு வலி போன்ற உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் அதிகமாகவே பாதிக்கும். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். காரிய தடை, பணத்தட்டுப்பாடு ஏற்படும். சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய ஒரு நெருக்கடிகள் வந்து ஏற்படும். சூரியன் நவம்பர் மாதம் ஆறாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை விசாகம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த காலகட்டத்தில் எடுத்த காரியம் சித்தியாகும். பொருளாதார நிலை வந்து உயரும். தாராள பணப்புழக்கம் ஏற்படும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். செய்யும் தொழிலில் வியாபாரத்தில் அபிவிருத்தி வந்து ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் விரும்பிய இடமாற்றம், இலாகா மாற்றம் வந்து கிடைக்கும். சிலருக்கு புதிய உத்தியோகம் அமையும். சூரியன் நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் மாத இறுதி வரை அனுஷம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். பணத்தட்டுப்பாடும் ஏற்படும். வீண் செலவுகள் அதிகரிக்கும். சிலரது தகப்பனாரின் உடல்நிலை பாதிக்கும். பூர்வீக சொத்துக்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகளில் பிரச்சனைகள் வந்து ஏற்படும். உத்திர நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். சூரியன் நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை சுவாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் எடுத்த காரியம் எளிதில் கைகூடும். திருமணம் பற்றிய பேச்சுவார்த்தைகளில் நல்ல முடிவு வந்து ஏற்படும். உத்தியோகத்திலே பதவி உயர்வு சிலருக்கு வந்து கைகூடும். உடல் நலம் நன்றாகவே இருக்கும். வெளியூர் பயணங்களால் லாபங்கள் வந்து ஏற்படும்.
சூரியன் நவம்பர் மாதம் ஆறாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை விசாகம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் மனதிலே சிறிய குழப்பங்கள் ஏற்பட்டு விலகும். காரிக தடைகளும் ஏற்படும். உடல் நலம் பாதிக்கும். மருத்துவ செலவுகளும் அதிகமாகவே இருக்கும். அரசு வகை காரியங்கள் தாமதமாகும். உத்தியோகத்திலே கடினமான உழைப்பை வெளிப்படுத்த வேண்டியதாக இருக்கும். வியாபாரத்தில் பணம் கொடுக்கல் வாங்கலில் சிக்கல்கள் ஏற்பட்டு விலகும். சிலருக்கு வங்கி கடன் வந்து கிடைக்கும். சூரியன் நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் மாத இறுதி வரை அனுஷம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் எடுத்த காரியம் கைகூடும். மனதிலே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பொருள் வரவும் பணவரவும் ஏற்படும். உத்தியோகத்தில் சிரமங்கள் நெருக்கடிகள் வந்து குறையும். பணத்தட்டுப்பாடு மறையும். தாராள பணவரவு ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையும் பெருகும். உத்தியோகஸ்தர்களுக்கு சிலருக்கு இடமாற்றங்கள் வந்து ஏற்படும். வேலை மாற்றமும் ஏற்படும். நிர்வாகத் திறமை அதிகரிக்கும். சிலருக்கு வெளியூரில் உத்தியோகம் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து அமையும். வியாபாரிகளுக்கு பணம் கொடுக்கல் வாங்கலில் சிக்கல்கள் ஏற்பட்டு விலகும். சில்லறை வியாபாரிகளுக்கு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். பண வரவு நல்லபடியாகவே இருக்கும். செய்யக்கூடிய தொழிலே புதிய முதலீடுகள் ஏற்படும். பங்குச் சந்தையில் சிலருக்கு லாபத்தை வந்து தரும். கலைஞர்களுக்கு பலத்த நெருக்கடிகளுக்கு இடையே புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஓரளவுக்கு பண வரவும் வந்து ஏற்படும். பெண்களுக்கு சுக்கிரனின் பலம் சாதகமாக இருப்பதால் பொருளாதார நிலை வந்து உயரும். மன மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நிகழும். வயதானவர்களுக்கு உடல்நலம் பாதித்து குணமாகும். சிலருக்கு கல்லீரல், மஞ்சள் காமாலை போன்ற நோய்கள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகளும் வந்து ஏற்படும். குடும்பத்தில் சிலருக்கு புது வீடு மனை வாங்கும் யோகமும் அமையும். சிலருக்கு புதிய தங்க நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து அமையும். காதலர்களுக்கு மனம் விட்டு பேசுவதால் உங்களுடைய எண்ணங்கள் மற்றும் உணர்ச்சிகளை நீங்கள் விரும்பும் நபரிடம் புரிந்து கொள்ளும்படி செய்யுங்கள். மன அழுத்தம் ஏற்படாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய காதல் உறவுகள் வந்து பலப்படும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பிலே அதிக கவனம் தேவை. உயர்கல்வியில் அதிக ஊக்கம் வந்து குறையும். அரசியல்வாதிகளுக்கு மனதிலே குழப்பங்கள் வந்து உருவாகும். எதிர்ப்புகள் அதிகமாக இருப்பதால் பொறுமை தேவை. நவம்பர் மாத அதிர்ஷ்டமான நாட்கள் ரெண்டு, நான்கு, ஆறு, பதினொன்று, பதிமூன்று, பதினைந்து, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஒன்பது. சந்திராஷ்டம நாட்கள் நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி காலை ஐந்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடத்துக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பித்து நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரவு ஒன்பது மணி இருபது நிமிடத்திற்கு முடிவடைகின்றது.
வழிபாடு: தினமும் சூரிய நமஸ்காரம் செய்வது நற்பலன்களை தரும். அதிர்ஷ்டமான கிழமை ஞாயிறு, செவ்வாய் மற்றும் வியாழன். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, மஞ்சள். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு மற்றும் வடக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நாங்கள் என்ன அஸ்ட்ராலஜி டாபிக் பேசணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.